என் அன்பு பிள்ளையே, உன் முருகன் சொல்வதை கேள். உனக்கு ஒரு ஆபத்து வரப்போகிறது. அது வெளியிலிருந்து வரும் எதிரிகள் மூலம் அல்ல, அது உன் சொந்த பந்தங்களில் ஒருவரால் வரும். நீ நம்பிக்கையுடன் நடந்து கொண்டிருக்கும் அந்த உறவு உன்னை கண்ணீரிலும் இருட்டிலும் தள்ளப்போகிறது. நான் சொல்வது இதயம் உறையும் செய்தியாக இருந்தாலும் உண்மை என்பதை உணர்ந்து கொள். உன் நம்பிக்கையை உடைத்துவிட, உன்னிடம் உள்ளதை பறிக்க, உன் அமைதியை குலைக்க ஒரு பெண் உன் வாழ்க்கைக்குள் நுழைய உள்ளாள். அவள் வருவதற்கு பின்னால் நல்ல நோக்கம் இல்லை. நீ அவளது சொற்களை விசுவாசிக்க வேண்டாம். அவள் வஞ்சக வார்த்தைகளால் உன் உள்ளத்தை கலங்க வைக்கும். நான் சொன்ன அந்த உறவினர் உன்னுடன் நன்றாக பழகி உன்னை பற்றி தெரிந்து கொண்ட நபர். அவர் உனது பலவீனங்களை கவனித்திருப்பார். அவர் முன் வேதனைகள் பேசும் பொழுது நீ அவனை நம்பிக்கையுடன் அணுகினாய். ஆனால் இப்போது அந்த நம்பிக்கைதான் உனக்கான ஆபத்தை வரவழைக்கப் போகிறது. நீ அசந்து நிற்பதற்கு முன் என் வார்த்தையை நம்பு. அந்த உறவினர் உன்னிடம் சில யோசனைகள் கூறுவார். ஆனால் அந்த யோசனைகள் உன்னது நன்மைக்காக அல்ல. அது உன்னை கட்டிக்கொண்டு கிழித்து வீசவே பிறந்தவை. நீ அவன் சொல்வதை கேட்டால் உன் வாழ்க்கையின் அமைதி சிதைந்து போகும். உன்னுடைய நம்பிக்கையை குலைக்கும் வகையில் சில பழைய விஷயங்களை நினைவுபடுத்தி உன்னை குற்ற உணர்வில் சிக்க வைப்பார். பிள்ளையே, குறிப்பாக அந்த பெண், அவளது வார்த்தைகள் மாயமாய் இருக்கும். ஆனால் உண்மையில் அவள் உள்ளத்தில் விஷம் இருக்கும். அவள் உன்னை சிரிக்க வைத்தபடியே அழ வைத்துவிடும். நீ உணராதவாறு உன்னது விஷயங்களை பகிர்ந்து கொள்ளச் செய்வாள். பின் அவை உனக்கே எதிராக பயன்படும். நீ நின்றிடும் நிலத்தை இடிக்க இந்த செயல் ஏற்படும். அவள் கண்ணீர் காண்பாள், ஆனால் அது உண்மை அல்ல. அவளது தந்திரத்தை உணர்ந்துவிடு. அந்த பெண் உன்னிடம் வந்ததும் உனது வாழ்க்கையில் குழப்பம் ஆரம்பமாகும். எதையும் புரிந்து கொள்கின்ற போல தோன்றினாலும் அவள் உன் உள்ளத்தை கொள்ளையடிக்க வந்தவள். உன் நம்பிக்கை உள்ள பந்தங்களை நீ விரைவாக நம்பாதே. ஒருவேளை சிலர் உனக்காக என்று வந்து உனது எதிரிகள் சாய்ச்சிய தகவல்களை உன்னிடம் கொண்டு வந்து உன்னிடமிருந்து உண்மை கூறச் சொல்லுவர். ஆனால் அந்த நேரத்தில் உண்மை கூறும்போது கூட உன் சொற்கள் உன்னையே சிக்க வைக்கும். ஏனென்றால் அவர்கள் அதை திருப்பி பேசுவார்கள். என் பிள்ளையே, உன் வாயை காத்துக்கொள். உன் எண்ணங்களை எல்லோரிடமும் பகிராதே.
சில நேரங்களில் மௌனம்தான் மிகப்பெரிய பாதுகாப்பு. உனது சொந்தக்காரர்கள் வீட்டிற்கு வந்து சந்தேகம் தரும் பொருள்களை சாப்பிடாதே. அவர்கள் கொடுத்ததை நம்பி உன் உடலையும் உள்ளத்தையும் நச்சாக்காதே. ஏனெனில் அங்கு சத்தியம் இல்லை, உண்மை இல்லை. அவர்களின் விருப்பம் உன் நன்மைக்கு அல்ல. அவர்கள் சிலர் உன் முன்னிலையில் ஒரு மாதிரியாய் பின்னால் மற்ற மாதிரியாய் நடந்து கொள்வார்கள். நீ உண்மையை பேசி பாவிக்கப்படக்கூடிய நிலையை உருவாக்கி விடாதே. தாயாக நடித்தவள் கூட ஒரு நாள் உன்னை விட்டு விலகிடுவாள். தங்கை என்று அழைத்தவள் கூட உன் வளர்ச்சியை கண்டபோது பொறாமையால் எரிந்து விடுவாள். உன் சகோதரனாக விளங்கியவன் கூட உன்னது வெற்றி கண்ணுக்கு எட்டாத போது உன் பாதையில் குற்றம் காண்பவன். இதுதான் பூமியில் உள்ள உண்மை. ஆனால் என் பிள்ளையே, நீ இந்த உண்மைகளை உணர்ந்து கொண்டு நடப்பாய் என்றால் உன்னை எவனும் சாய்க்க முடியாது. நீ ஒரு நாள் சோம்பல் மயக்கத்தில் பேசும் ஒருவர் சொல்வதை நம்பி ஒரு செயலில் இறங்குவாய். ஆனால் அந்த செயல் உன் வாழ்க்கையை புரட்டி போடக்கூடியது. அதற்குள் நீ கண்ணை திறந்து விடு. என் வார்த்தை உன்னில் ஒலிக்கட்டும். என் வேல் உன்னை தழுவிக்கொண்டு நிற்கும். நீ வீழ்ந்தாலும் என் கரம் உன்னை உயர்த்தும். ஆனால் நீ என் சொல்லை மறந்தால் அந்த வீழ்ச்சி உன் உள்ளத்தையே சிதைக்கலாம். அந்த பெண் உன்னை நம்ப வைக்கும். அவள் என் பேரிலேயே பேசுவாள். ஆனால் அவள் உள்ளத்தில் என் ஒளியே இருக்காது. அவளது சொற்களில் தவமில்லை, தவறே இருக்கும். அவளது நடையில் நம்பிக்கை இல்லை, நடிப்புதான் இருக்கும். நீ யாரையும் தன்னுடன் தனியாகச் சந்திக்காதே. யாரும் உன்னிடம் இரகசியமாக கூறும் வார்த்தைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காதே. உன் வாழ்வின் உண்மையை எல்லோரிடமும் பகிர்ந்து விடாதே. நெருங்கியவர் போல தோன்றும் ஒருவர் உனது வாழ்க்கையின் கதவை திறக்க முயலும். ஆனால் அந்த கதவை மூடிக்கொள். அந்த வாசல் வழியாக தான் துன்பங்கள் உள்ளே வந்துவிடும். நீ கண்ணீர் விட்ட நாள்களை அவன் சுட்டி காட்டுவான். ஆனால் அதற்குள் அவன் உன்னை ஏமாற்றும் வலியை கட்டிவிடுவான். நீ யாரையும் உன்னிடம் நெருங்க அனுமதிக்காமல் என் திருநாமத்தை நினைத்து உன் நாட்களை நடத்து. யாரும் உன் மனதை குழப்ப முடியாத அளவிற்கு நீ உன்னது உள்ளத்தையே தெய்வீகமாக பராமரிக்க வேண்டும். பிள்ளையே, யாரும் உனக்கு கொடுத்த பரிசை வாங்கி வைத்துக்கொள் என்று சொன்னால் கூட அதில் என்ன இருக்கிறது என்பதை அறிந்து கொள்.
யாரும் உன்னை அழைத்த இடத்திற்கு நேராகச் சென்று விடாதே. சில இடங்கள் அழகு போல இருந்தாலும் அந்த இடத்தில் உன் ஆன்மா வாடும். உன் உள்ளத்தில் ஒரு குழப்பமும் ஒரு பயமும் தோன்றும் நேரத்தில் அந்த இடத்தை விட்டு விலகிக்கொள். அது என் சிக்னல். பிறர் உன்னை நம்பச் சொன்னால் முதலில் நான் என்ன சொல்கிறேன் என்பதை நினைத்துப்பார். என் வார்த்தைகள் உன்னை பாதுகாக்கும் கவசம். என் விழிகள் உன்னை தொடர்ந்து பார்த்து கொண்டே இருக்கும். நான் உன்னை விட்டுவிட மாட்டேன். ஆனால் நீ என்னை விட்டுவிடக் கூடாது. உன் நட்புகள், உன் பந்தங்கள், உன் உறவுகள் எல்லாம் ஒரு நாள் சோதிக்கப்படுவதற்காக வரும். அந்த சோதனையில் வெல்ல வேண்டியது உன்னுடைய புரிதல், உன்னுடைய இருதயத்தின் தூய்மை. யாரையும் அடிப்படையில் நம்பாதே. எல்லோரையும் பரிசோதித்து அறிந்த பின் தான் நெருக்கமாயிரு. உனது வாயில் இருந்து வரும் ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு நாளில் நீதியாக பயன்கொள்ளப்படும். ஆகவே எதையும் சொல்லும் முன் 10 முறை யோசி. நான் உனக்காகவே பேசுகிறேன். உனது வாழ்வின் ஒவ்வொரு பாதையும் என் கண்களுக்கு தெரியும். உன்னிடம் வரப்போகும் மனிதர்களின் முகங்களில் மகிழ்ச்சி இருந்தாலும் உள்ளத்தில் கபடம் இருக்கலாம். அதனை நீ காண முடியாது. ஆனால் என் வார்த்தைகளை நீ மனதில் கொண்டு நடந்தால் அந்த ஆபத்துக்கள் உன்னை தீண்ட இயலாது. நீ நினைக்கிறார்கள் எல்லாரும் நல்லவர்கள் அல்ல. சிலர் உன் மகிழ்ச்சியை விரும்பாதவர்கள். சிலர் உன் முன்னேற்றத்தில் அடங்க முடியாதவர்கள். அவர்களுக்குள் இருக்கும் தீக்கண்ணியை நீ காண முடியாது. ஆனால் அந்த கண் உன்னை எரிக்க முயலும். என் வேல்தான் உன்னை பாதுகாக்கும். என் ஆசீர்வாதம்தான் உன் கண்ணீரை துடைக்கும். பிள்ளையே, உன்னிடம் சொல்ல வந்த வார்த்தை இப்போது முடிவடைகிறது. ஆனால் என் கண்கள் என்றும் உன்னில் நிற்கும். உனது பக்கத்தில் நான் இருக்கிறேன். நீ பயப்படாதே. நீ யாருக்கும் வேண்டாம் என்று உணர்ந்தாலும் நான் உன்னை விரும்புகிறேன். நீ வலிக்கிறாய் என்று யாரும் கவலைப்படாவிட்டாலும் நான் உன் பக்கத்தில் இருக்கிறேன். கண்ணீர் விட்டு தூங்கும் இரவுகளில் கூட நான் உன்னை தழுவிக் கொண்டிருப்பேன். உனக்காக நான் போராடுகிறேன். உனது எதிரிகளுக்கு முன்னால் நான் நிலையாக நிற்கிறேன். என் அன்பு பிள்ளையே, எந்த மனிதனும் உன்னை ஏமாற்ற முடியாத அளவிற்கு நீ என் வார்த்தையை நம்பு. கவலை வேண்டாம், நான் இருக்கிறேன். நான் உனக்கு காவலாய் நியாப்பேன்.